அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. மகாபாக்ய ராஜயோகம் ஆண்களுக்கு அமையக்கூடிய ஜாதக நிலை பற்றிய ஒரு விளக்கம். சித்திரை மாதத்திலே சூரிய பகவான் இந்த மேஷ வீட்டிலே சஞ்சரிப்பார். அந்த மேஷ வீடு ஆண் வீடு ஆகும். அப்படி அந்த சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்கின்ற பொழுது அந்த ஆண் வீட்டிலே மேச வீட்டிலே மேசத்திலே ஒரு ஆண் பகலில் பிறந்தால் அந்த பகலில் பிறந்தவர் அந்த மேஷ லக்னத்திலும் மேஷ ராசியிலும் பிறந்திருந்தால் சித்திரை மாதம் மேஷம் லக்னத்திலும் மேஷ ராசியிலும் ஒரு ஆண் பகலில் பிறந்திருந்தால் அந்த ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு. அடுத்ததாக அதே சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்க ஒரு ஆண், பகலில் பிறந்த ஒரு ஆண் அந்த மிதுனம் மேஷம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும், அதாவது மேஷம் லக்னத்திலும் மிதுனத்திலே சந்திரனும் இருக்க சித்திரை மாதம் மேஷம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் ஒரு ஆண் பகலில் பிறந்த ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு. அதுபோல அதே சித்திரை மாதத்திலே சூரிய பகவான் மேசத்திலே சஞ்சரிக்க அந்த மேஷம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் சிம்மத்திலே சந்திரன் இருக்க மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசியாகும். ஆகவே சித்திரை மாதம் மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்க பகலில் பிறந்த ஆண் அந்த மேஷம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பிறந்திருந்தால் அவருக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு. சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்க மேஷம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பகலில் பிறந்த ஆணுக்கு இந்த மகாபாகிய ராஜயோகம் உண்டு. அதுபோல அதுபோல அதே சித்திரை மாதத்திலே மேஷத்திலே சூரியன் சஞ்சரிக்க, அந்த மேஷம் என்ற ஆண் வீட்டிலே சூரியன் சஞ்சரிக்க, அந்த மேஷம் லக்கினத்திலும் துலாம் ராசியிலும் ஒருவர் பிறந்திருந்தால், அதாவது சித்திரை 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு சந்திரன் துலாத்திலே இருப்பார். ஆகவே சித்திரை மாதம் ஒருவர் மேஷம் லக்கினத்திலும் துலாம் ராசியிலும் பகலில் பிறந்த ஒரு ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு. அவர்களுக்கு வாழ்நாளெல்லாம் செல்வம் குறையாது என்பதாகும். சித்திரை மாதம் மேஷம் லக்கினத்திலும் சிம்மம் ராசியிலும் பகலில் பிறந்த ஆணுக்கு. அதுபோல சித்திரை மாதத்திலே சூரியன் இந்த மேஷத்திலே சஞ்சரிக்க, அந்த சித்திரை மாதத்திலே ஒருவர் இந்த மேஷம் லக்கினத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்திருந்தால், அதாவது மூலம் நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் மற்றும் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆகியவற்றில் பிறந்தவர்களுக்கு இந்த தனுசு ராசியில் சந்திரன் இருப்பார். அவர் தனுசு ராசியிலே பிறந்தவராவார்கள். ஆகவே சித்திரை மாதம் பிறந்தவர்கள் மேஷத்திலே சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்க, அந்த மேஷம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பிறந்திருந்தால் இந்த மேஷ லக்ன வீடும் ஆண் வீடு, சந்திரன் இருக்கின்ற தனுசுவும் ஆண் வீடு. ஆகவே ஆண் வீட்டு லக்னத்திலும் ஆண் வீட்டு ராசியிலும் சித்திரை மாதத்திலே பகலில் பிறந்த ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு அவர்களுக்கு. சித்திரை மாதம் மேஷம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் பகலில் பிறந்த ஆணுக்கு மகாபாக்ய ராஜயோகம் உண்டு. அதுபோல சித்திரை மாதம் சூரியன் இந்த மேஷம் என்ற ஆண் வீட்டிலே சஞ்சரிக்க ஒருவர் இந்த மேஷம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பிறந்திருந்தால் மேஷத்திலே சூரியன் இருக்க, இங்கே கும்பத்திலே சந்திரன் இருக்க, மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம், அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்திலும் சதய நட்சத்திரத்திலும் பூரட்டாதி 1 2 3 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள். அவர்களுக்கெல்லாம் சந்திரன் இந்த கும்பத்தில் சஞ்சரிப்பார். அவர்கள் கும்பராசியை சார்ந்தவர்கள். ஆகவே சித்திரை மாதம் மேஷம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலும் பிறந்தவர்களுக்கு மேஷ லக்னமும் ஆண் வீடு, கும்ப ராசியும் ஆண் வீடு. அப்படி லக்னமும் ஆண் வீடாக இருந்து ராசியும் ஆண் வீடாக இருந்து சித்திரை மாதத்திலே சூரியன் இங்கே ஆண் வீட்டிலே சஞ்சரிக்க பகலிலே பிறந்த ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு, மகாலட்சுமி தேவியின் அருட்கடாட்சம் உண்டு, வற்றாத செல்வ வளம் உண்டு. இவ்வாறாக சித்திரை மாதத்திலே சூரியன் மேஷத்திலே சஞ்சரிக்க ஒருவர் மேஷம் லக்னத்திலும் மேஷம் ராசியிலும் அல்லது மேஷம் லக்னத்திலும் மிதுனம் ராசியிலும் அல்லது மேஷம் லக்னத்திலும் அல்லது சிம்மம் ராசியிலும் அல்லது மேஷம் லக்னத்திலும் துலாம் ராசியிலும் அல்லது மேஷம் லக்னத்திலும் தனுசு ராசியிலும் அல்லது மேஷம் லக்னத்திலும் கும்பம் ராசியிலுமாக ஆண் வீட்டு லக்னமாகவும் ஆண் வீட்டு ராசியிலுமாக இருக்க சித்திரை மாதத்திலே பகலில் பிறந்த ஆணுக்கு மகாபாகிய ராஜயோகம் உண்டு என்ற ஜோதிட சாஸ்திர கருத்தினை சொல்ல கேட்டீர்கள். நன்றி, வணக்கம்.